தொல்லை கொடுக்குற இனியாவால் சிக்கலில் தவிக்க போகிற பாக்யாவோட குடும்பம், சென்டிமெண்ட்டில் தடுமாறுற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா பாக்கியா அண்ட் கோபிக்கு நடக்கிற சமையல் நிகழ்ச்சியில் என்னதான் கோபி ஒரு மார்க் வித்தியாசத்தில் ஜெயிக்கிற மாதிரியா காமிச்சாலுமே கடைசி போட்டியில் பார்த்தீங்கன்னா பாக்கியா ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கிடையில் இனியாவை பற்றி கவலைப்படுற பாக்கியா மகளுக்கு அடிக்கடி கால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இனியா கால் எடுக்கலை அப்படின்னதும் பாக்கியா பதற்றத்தில் செழியனுக்கு கால் பண்ணி என்னாச்சு, இனியா வந்துட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு செழியன் இல்லை, இனிமே தான் இனியாவை போயிட்டு கூப்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. உடனே கோவப்பட்ட பாக்கியா சீக்கிரமாக போயிட்டு இனியாவை கூப்பிட்டுட்டு எனக்கு கால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் செழியன் இனியாவை ட்ராப் பண்ண வீட்டில் போயிட்டு பார்க்குறாரு. ஆனால் அங்கே இனியா இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் செழியனுக்கும் பயம் வந்துருச்சு. இதை தொடர்ந்து கோபி கூட்டிகிட்டு வந்த செஃப் கடைசி நிமிடத்தில் செஞ்ச பொருட்களை சொதப்புனதுனால பாக்கியா முன்னாடி தோற்று போயிட்டாரு. அண்ட் கடைசியில் ஈஸ்வரி ஆசைப்பட்ட மாதிரியாகவே பாக்கியா பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இனியாவை பற்றி எந்த தகவலும் தெரியலை அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் செழியனுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. செழியன் நான் இனியாவை விட்ட இடத்துக்கு தான் வந்து பார்த்தேன், ஆனால் அங்கே யாருமே இல்லை, ஒருவேளை இனியா வீட்டுக்கு போயிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. உடனே பதற்றமான பாக்கியா வீட்டுக்கு போனதும் எனக்கு கால் பண்ணி தகவலை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இனியா போன இடத்துல ஏற்பட்ட அந்த பிரச்சனை காரணமாக போலீஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லாரையுமே கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. இதனால் மறுபடியும் பாக்கியாவோட குடும்பத்துக்கு அவமானமாக இனியா தொல்லை கொடுக்க போகிற விதமாக அமைய போகுது. மேலும் கோபிக்கும் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தர்ம சங்கடமாக அமைய போகுது. ஏன் அப்படின்னா இனியா மேலே கோபி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அளவுக்கு கடந்த ஒரு பாசம் வச்சிருக்கிறாரு. அந்த வகையில் இனி சென்டிமெண்ட் காட்சிகளோட தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே பார்த்தீங்க அப்படின்னா கோபியும் சரி பாக்கியாவும் சரி சந்திக்க போகிறாங்க. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியலினுடைய கதைக்களம் அண்ட் இனியாவினுடைய இந்த நடவடிக்கை குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, அண்ணாமலை பேசாமல் இருந்தும் திருந்தாத விஜயா ஸ்ருதியை அடக்கி வைக்க அவங்க போட்ட பிளான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ மூலியமாக இந்த விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியில் வந்துட்டு இப்போ நம்பர் ஒன்ல இருக்குது. மனோஜ் விஜயாவோட நகையை திருடின விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பாக பேசப்படுது. மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே ஜீவா கொடுத்த பணத்தில் மிச்சம் இருந்த ரெண்டு லட்சத்தை வீட்டில் முத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த பணத்தை வச்சு மீனா ஒரு கார் வாங்குறதுக்கு யோசனை சொல்ல முத்துவும் புதுசாக கார் வாங்குற வேலையை கவனிக்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜயா கிட்ட வீட்டு மருமகள்கள் அண்ணாமலை கிட்ட பேச சொல்கிறாங்க. அதோட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா விஜயா பண்ண தவிர போல்டாக அவங்க கிட்டவே சொல்லி காமிக்கிறாங்க. இந்த நிலையில தான் நாளை எபிசோடுக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு ஸ்ருதி பற்றி கோவமாக பேசுகிறாங்க. இந்த ஸ்ருதியை அடக்கி வைக்கணும், இல்லை அப்படின்னா என்னோட மகனையும் அவள் ஆட்டி வச்சு என்னையுமே அடக்கிடுவா, அதுக்கு ஸ்ருதியை முதல்ல எதனா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பார்வதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கரமாக இன்டர்நெட்டில் வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருக்குது.
ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பாக்கியலட்சுமி அண்ட் சிறகடிக்க ஆசை சீரியல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் இப்போதைக்கு டாப் பிளேசஸில் இருக்குது. ஸோ இதில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.